அன்பானவர்கள் அனைவருக்கும் இனிமையான மகிழ்வான வணக்கங்கள். இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய விஷயம் என்னன்னு தெரியுமாங்க? ஆணவம் இருக்கக்கூடாது, அகங்காரம் இருக்கக்கூடாது. எதில்? பக்தியில். பக்தி அப்படி என்று சொல்லக்கூடிய அர்த்தம் என்னங்க? எப்படி நம்ம வந்து கடவுளை வழிபடுவோம், எப்படி பக்தி கொள்வோம்? தலையை குனிந்து கையை கூப்பி அப்படி தான் நம்ம வந்து பக்தி செலுத்துவோம். ஆனால் தலையை குனிஞ்சுக்கிறோம், கையை கும்பிட்றோம், ஆனால் நமக்குள்ள ஆணவம் வந்து தலை தூக்கிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பக்தியால் பிரயோஜனமே இல்லைங்க. அதுவும் நாம் அனைவரும் ஆண்டவனுக்கு பிடித்த குழந்தைகள். அப்போது நமக்கு அந்த ஆணவம் வரவிடாமல் பகவான் வந்து நம்மளை வந்து காப்பாற்றி நம்மளை புரிய வைப்பார். அதுதாங்க உண்மை. கடவுள் மீது பக்தி வைப்பது என்பது அனைவருக்குமே பொதுவானது தாங்க. இதில் வந்து நீங்கள் உயர்ந்தவங்க, நாங்கள் தாழ்ந்தவங்க என்ற பேதமே கிடையாதுங்க. நான் மட்டும்தான் கடவுள் மீது அதீத பக்தி வைத்திருக்கிறேன் என்று ஆணவம் மட்டுங்க எப்பயுமே இருக்கக்கூடாதுங்க. இதை உணர்த்தும் வகையில்தான் ஸ்ரீ கிருஷ்ண பகவான் நடத்திய திருவிளையாடலை இங்கு நாம் பார்க்கலாங்க. திரௌபதிக்கு இந்த உலகத்திலேயே கிருஷ்ணர் மீது தான் அதீத பக்தி வைத்திருப்பது தான் மட்டும்தான் என்ற ஆணவம் இருந்தது. ஆனால் பக்தியில் ஆணவம் இருக்கக்கூடாது இல்லையா? இதை திரௌபதிக்கு உணர்த்த நினைத்தார் ஸ்ரீகிருஷ்ணன். பாண்டவர்களின் வனவாசத்தின் போது திரௌபதி காட்டில் ஒரு குடிலில் வாழ்ந்து வந்து கொண்டிருந்தார். அங்கே திரௌபதியை காண கிருஷ்ணர் வருகிறார். கிருஷ்ணரை பார்த்ததும் திரௌபதிக்கு மிகவும் சந்தோஷம். தன்னை பார்ப்பதற்காகவே கிருஷ்ணர் பகவான் இவ்வளவு தூரம் நடந்தே வந்திருக்கிறார் என்று. உடனே திரௌபதி கிருஷ்ணரிடம், இவ்வளவு தூரம் நடந்து என்னை காண வந்திருக்கிறீர்கள், உங்கள் கால்கள் வலிக்குமே, கொஞ்ச நேரம் இந்த குடிலில் இருங்கள், நான் சுடுதண்ணியை காய வைத்து எடுத்து வருகிறேன் என்று திரௌபதியும் பீமனும் வெளியே வந்து ஒரு பெரிய பாத்திரத்தில் தண்ணீரை அடுப்பில் வைத்து காய வைக்கிறார்களாம். வெகு நேரம் ஆகியும் தண்ணீர் சூடாகவே இல்லையாம். உடனே கிருஷ்ணர் அந்த இடத்திற்கு வந்து, என்ன திரௌபதி, வெந்நீர் தயாராகிவிட்டதா என்று கேட்டார். உடனே திரௌபதி நடந்த அனைத்தையும் கிருஷ்ணரிடம் கூறுகிறார். உடனே கிருஷ்ண பகவான் பீமனிடம், அந்த பாத்திரத்தில் இருக்கும் தண்ணீரை கீழே ஊற்று என்று கூறுகிறார். பீமனும் உடனே பகவான் சொன்னதை கேட்கிறார். அப்போது அந்த பாத்திரத்திலிருந்து ஒரு தவளை குதித்து தப்பித்து ஓடுகிறது. அப்போது கிருஷ்ணர் கூறுகிறார், இவ்வளவு நேரம் இந்த தவளை தான் இறக்கக்கூடாது என்று என்னை நோக்கி பிரார்த்தனை செய்து கொண்டிருந்தது. என்னை பிரார்த்தனை செய்பவர்களை காப்பாற்ற வேண்டியது என்னுடைய பொறுப்பு தானே, அதனால்தான் இவ்வளவு நேரம் தண்ணீர் சூடாகாமல் இருந்தது என்று கூறினாராம்.
அப்போதுதான் திரௌபதி நினைத்து பார்க்கிறார், ஒரு தவளையின் பக்திக்கு எவ்வளவு தூரம் வலிமை இருக்கிறது. இவ்வளவு நாளாக நான் தான் கிருஷ்ணரின் மீது அதீத பக்தி வைத்திருப்பதாக ஆணவத்தில் இருந்துவிட்டேனே என்று நினைத்து வெட்கி தலைகுனிந்து தன்னை மாற்றிக்கொள்கிறார். தன்னை மாற்றிக்கொள்வதுங்கிறது வந்து பெரிய விஷயங்க. எல்லாருக்கும் ஆணவம் அகம்பாவம் இருக்குங்க. ஆனால் அது தவறு என்று ஆண்டவன் நம்மை உணர வைப்பாருங்க. அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா மாற்றிக்கணும். அதுதாங்க மனிதன் மனிதம். உடனே கிருஷ்ணர் திரௌபதியிடம் கூறுகிறார், பக்தி யார் வைத்திருக்கிறார்கள் என்பது முக்கியம் கிடையாதம்மா. பக்திக்கு எல்லோருமே சமமானவர்கள்தான். ஆனால் பக்தியில் ஆணவம் இருக்கக்கூடாது. தன்னால் ஆவது ஒன்றுமில்லை, எல்லாம் அவனே என்று பூர்ண சரணாகதி, பூர்ண நம்பிக்கை மட்டும்தாம்மா பக்தி என்று கூறினார் கிருஷ்ண பகவான். சூப்பராக இருந்ததாங்க. இது போல் நிறைய தெரிந்த பாரதம் தெரியாத ரகசியங்கள் நிறைய இருக்குங்க. ஒவ்வொரு வார்த்தையிலும் அவ்வளவு அர்த்தம் பொதிந்து இருக்குங்க. இதைத்தாங்க நம்ம என்ன சொல்கிறோம்னா சுரங்கம், தங்க சுரங்கம், வைர சுரங்கம், நவரத்ன சுரங்கம் சொல்லி நம்ம சொல்கிறோங்க. நம்ம அணிகலனா இதை பூரா நம்ம வாழ்க்கையில் பயன்படுத்தணும்னு வச்சுக்கோங்களேன். நம்ம வாழ்க்கை எப்பவும் ஆனந்தமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்குங்க. நம்ம என்றைக்குமே தடம் பிறண்டு போகவே மாட்டோம், போக விட மாட்டார் அந்த கிருஷ்ண பகவான் என்று கூறி ஹரே ராம் ஹரே ராம் ராம ராம ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே என்று கிருஷ்ண பகவானின் பாதங்களை வணங்கி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். மீண்டும் உங்களை சந்திக்க வருகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.